இன்றைக்கி வந்து நம்ம குழம்பு பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து குண்டு வத்தல் வாங்கி வச்சுருக்கோம். குண்டு மிளகா வத்தல். இதை வச்சு நல்லா காய போட்டு நம்ம அள்ளி வச்சுக்கிறணும். நம்ம மற்ற பொருள்களை எப்படி அரைக்கிறதுன்னு பார்ப்போம். நம்ம குழம்பு பொடி அரைக்க போகிறோம். அதுக்கு வந்து சாப்பாட்டு அரிசி எடுத்து வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா வறுக்கணும், பொரியிற அளவுக்கு வறுக்கணும். அரிசி வந்து அரிசியாக இருந்தால் குழம்பு வந்து கூழ் மாதிரி ஆயிரும். அதனால நம்ம வந்து இந்த அரிசி நல்லா பொரியனாக்கா வர்ற மாதிரி வறுக்கணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா வறுபட்டுருச்சு. இதுக்கு மேலே நம்ம வறுத்தோம்னா கருகி போயிடும். இப்போ வந்து நம்ம பெரிய சீரகத்தை வறுப்போம். பெரிய சீரகத்தை வந்து ஒரு மணம் வர்ற அளவுக்கு நம்ம வறுக்கணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது, அந்த மணம் போயிடும். லேசாக சூடு ஏறி கொஞ்சம் லேசாக மணம் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ வந்து நம்ம வந்து துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். இதை நல்லா வறுத்துக்கிடுவோம். இதவும் கருக விட்டுறக்கூடாது. ஓரளவு கலர் மாறின உடனே நம்ம எடுத்துடணும். பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. கலர் கொஞ்சம் லேசாக மாறி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நம்ம இப்போ வந்து வறுக்க வேண்டிய சாமான்கள்லாம் வறுத்தாச்சு. இப்போ நம்ம மல்லியை போடுவோம். மல்லி வந்து காய வச்சு அள்ளி வச்சுருக்கோம். நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம மஞ்சள் போடுவோம். மஞ்சள் வந்து நம்ம ரொம்ப போட்டோம்னா கலர் மஞ்சளாக இருக்கும், குழம்பு கலரு. மஞ்சளை குறைச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா சிகப்பாக இருக்கும், எண்ணெய் தெளிஞ்சுக்கிட்டு. அதனால நான் வந்து மஞ்சளை கம்மியாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப நிறையா ஒன்றும் போடலை. இப்போ வந்து இது பெரிய சீரகம் வறுத்தது, இது நல்லா வறுத்துருக்கோம் லைட்டாக. இது வந்து அரிசி, அரிசியவும் நல்லா வறுத்துருக்கோம். இது வந்து துவரம் பருப்பு. இது சின்ன சீரகம். சீரகத்தை வந்து நம்ம வறுக்கக்கூடாது, வறுத்தோம்னா ஒரு மாதிரி கருகிரும். அதனால் இதை வறுக்கலை. இது வந்து வத்தல். வத்தல் வந்து இன்னும் நிறையா இருக்குது. நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக கொஞ்சமாக காட்டுறேன், அவ்வளோதான். ஏன்னா வத்தலை எல்லாத்தையும் நம்ம வந்து இதில் போட முடியாது. இதெல்லாம் இதில் போட்டு அப்படியே நம்ம அரைக்க வேண்டியதுதான். ஒன்றாவே கலந்து தான் நம்ம அரைப்போம். இந்த பொடியை வந்து நான் எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கிருவேன். மீன் குழம்பு, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, புளிக்குழம்பு, எல்லா குழம்புக்குமே. சாம்பாரை தவிர சாம்பாருக்கு மட்டும் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு பொடி இல்லைன்னா போடுவேன், இல்லைன்னா சாம்பாருக்கு சாம்பார் பொடி போடுவேன். எல்லாம் மிக்சியில் அரைச்சிக்கிருவேன். இது வந்து எல்லா குழம்புக்குமே இது நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வந்து பட்டை, கிராம்பு, இலை எதுவுமே நம்ம சேர்க்கறது இல்லை.
சேர்த்தோம்னா நம்ம கறி குழம்பு வாடை வரும். இந்த குழம்பு எடுத்தாலும் இதெல்லாம் மீன் குழம்புக்கெல்லாம் போட்டோம்னா சூப்பராக இருக்கும். நான் எல்லா குழம்புக்குமே நான் வீட்டில் அரைக்கிற பொடி தான் போடுவேன். என்றைக்கோ ஒரு நாளைக்கு இல்லைன்னா தான் மற்ற ஏதாவது ஒரு பொடி வாங்கிக்கிடுவேன். மற்றபடி இது வந்து எல்லாமே நம்ம கலந்து அரைக்கிறதுனால நல்ல வாசமாகவும் குழம்பு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்காது. ஏன்னா அரிசி நம்ம வந்து கொஞ்சம் தானே போட்டு வறுக்கிறோம், பருப்பும் நம்ம கொஞ்சம் தான் போடுவோம். ரொம்ப போட்டு நம்ம வறுத்து அரைச்சோம் அப்படின்னா அரிசி, துவரம் பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சோம்னா குழம்பு ரொம்ப திக்காக இருக்கும். நமக்கு திக்காக வேணும்னா ஒரு ரெண்டு தேங்காய் சில்லு வச்சு அரைச்சிக்கலாம். கசகசா வேணும்னா கசகசா வச்சு அரைச்சிக்கிடலாம். சில பேர் நிறையா போட்டு அரைப்பாங்க. நான் அரைக்கிறது இப்படி சிம்பிளாக தான் அரைப்பேன். நம்ம ரைஸ் மில்லில் போய் பொடி அரைச்சிட்டு வந்துட்டோம். இந்த மஞ்சள் கம்மியாக போட்டதுனால கலர் வந்து இப்படி சிகப்பாக இருக்குது. இன்னும் குழம்புல போட்டோம்னா நான் ரொம்ப சிகப்பாயிரும். இது வந்து நான் அரைச்ச உடனேயே தட்டில் கொஞ்ச நேரம் ஆற வச்சு கொண்டு வந்தேன். சூடாக இருக்கும் பொடி. நம்ம அப்படியே டப்பாவில் அள்ளிட்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே பொடி கருத்துரும், சூடாக இருக்கிறதுனால. கொஞ்ச நேரம் வரைக்கும் ஆற வச்சு நம்ம கொண்டு வந்தோம்னா வீட்டில் வந்தும் ஒரு ஒரு மணி நேரம் பேன் காற்றுல ஆற வைக்கணும். அதுக்கு அப்புறந்தே நம்ம வந்து டப்பாக்கள் அள்ளி வைக்கணும். நான் பொடியை வந்து அரைக்கிறது கொஞ்சம் தான் அரைப்பேன். ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு தான் பொடி வரும். சில பேர் வந்து நிறையா அரைப்பாங்க. அரைச்சி ஒரு வருஷத்துக்கு கூட வச்சுக்கிருவாங்க. அது வந்து வண்டு புழு வச்சிரும். அடிக்கடி எடுத்து நம்ம காய வச்சு அள்ளி வைக்கணும். அதனால நான் வந்து அப்பைக்கப்ப ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு இருக்க அரைச்சிக்கிருவேன். கொஞ்சம் கொஞ்சம் தான் அரைப்பேன், ரொம்ப அரைக்க மாட்டேன். இது வந்து காரம் வந்து நான் போட்ட அளவு வந்து எல்லா குழம்புக்குமே கரெக்டாக இருக்கும். நம்ம வேணும்னா குழம்பு திக்காக வேணும் அப்படின்னா தேங்காய் அரைச்சிக்கலாம், முந்திரி பருப்பு கசகசம் வச்சு அரைச்சிக்கிடலாம் ஒவ்வொரு குழம்புகளுக்கு. நம்ம எல்லா குழம்புக்கும் அப்படி அரைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லா குழம்புக்குமே நான் போடுவேன். நான் அரைக்கிறது வந்து இப்படி தான் அரைப்பேன், நிறையா போட்டு அரைக்க மாட்டேன். சில பேர் வந்து பத்து பதினாலு வகை போட்டு அரைப்பாங்க. கருவேப்பிலையெல்லாம் நல்லா காய வச்சு போடுவாங்க, பெருங்காயம் போடுவாங்க, கசகசா போடுவாங்க, இன்னும் என்னென்னமோ நமக்கு இது சொல்ல தெரியாதெல்லாம் போட்டு அரைச்சிருவாங்க. பொடி குழம்பு வந்து திக்காக இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்படி நம்ம வந்து ந திக்காக இருக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா நிறைய ஆட்கள் இருந்தாங்கன்னா திக்காக வைக்கலாம். நம்ம ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறோம் அப்படின்னா குழம்பு திக்காக இருந்தால் குழம்பு வேஸ்ட் ஆயிரும். அதனால நமக்கு வந்து இந்த இதே கரெக்டாக இருக்கும். இப்போ தான் நான் ஃபஸ்ட்டாக குண்டு வத்தல் போட்டு அரைச்சிருக்கேன். குண்டு வத்தல் போட்டு நான் அரைச்சது கிடையாது. குண்டு வத்தல் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்குமா. நம்ம நீல வத்தல் வந்து நல்லா காரம் கரெக்டாக இருக்கும். அதனால கூட கொஞ்சம் வத்தல் போட்டிருக்கேன், காரம் கம்மியாக இருக்கும்னு சொன்னதுனால. இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நான் அரைச்ச மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லா குழம்புக்குமே போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுக்கி விட்ருங்க.